டேய், நைட்டில் நான் தான் கழுவுறேன். வாரத்தில் ரெண்டு முறை அவ கழுவுறா. அவகிட்ட நீ தானே, அவட்ட தானே கேட்கணும் இப்போ போய். ஆ, அப்போ நான் இவ்வளோ நேரம் பகல் தானே, நைட்டில் தானே நான் ஆய் கழுவி விடுவேன்.
சாம், வீட்டுக்கு வந்தாலும் வீட்டுல இருந்தாலும் அப்பா தானே கழுவணும்.
அவளே கேளு.
கேளு.
டேய், நைட்டில் நான் தான்டா கழுவுறேன் ஆயி. அப்போ பகலில் பாய் போயிருக்கேன்னா அவ அம்மா தானே கழுவணும். ஆ, அவளை கேளு.
நீ பகல்ல போகும்போது அம்மா தானே கழுவுறேன். இல்லப்பா, பகல்ல போகும்போது அம்மா தானே கழுவுறேன். உனக்கு பகல்ல கழுவுறது யாரு? குளிக்க வைக்கிறது யாரு? அம்மா தானே. அப்பா இல்ல. அப்பாட்ட கேளு.
டா, நான் தான் நைட்டு வந்து நான் தானே ஆய் கழுவுறேன் டெய்லியும்.
வீட்டுக்கு வந்தாலும் வீட்டுல இருந்தாலும் அப்பா டியூட்டி தான் அன்னைக்கு. நீயே சொல்லு, நீ போய் சொல்லிரு.
எக்கேட கெட்டு போங்க, ரெண்டு பேரும் போங்க.
அப்பா டியூட்டி, போ ஆய் கழுவுங்க. முடிஞ்சது, ஃபினிஷ்.
நான் தான்டா டெய்லியும் ஆய் கழுவுறேன். அப்புறம் என்ன?
டெய்லி நைட்
இன்னைக்கு பகல்ல கழுவ சொல்லு. பகல்ல ரெண்டு முறை மூணு முறை. வாரத்துல 2 நாள் போவ, 3 நாள் போவ, அவளை கழுவ சொல்லு.
தம்பி, இரு இரு, இரு. இத நீயே ஒத்துக்கிறியா? பகல்ல நீ ஒரு நாள் தான் போறியா? உனக்கு ஒரு நேரம் தான் ஆய் வருமா? ஏ, அங்க கேளு.
டேய், மறுபடியும் பாடுறா. வாடா.
உங்க அப்பா தானே தப்பு.
சரி, இப்போ ஆய் யாரா கழுவி விடணும், அம்மாவா அப்பாவா?
நீதான் ஃபைனல்.
நான் இவ்வளோ நேரம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்ல இங்க. ஆ, அவ சும்மா தானே உட்காந்துருந்தா. ஃபஸ்ட்டு அவ தானே ஃபஸ்ட்டு சாப்பிட்டா. ஆ?
அம்மா தானே சமைச்சேன். அம்மா சமைச்சனால தான் நீங்க சாப்பிட்டீங்க. அப்பா தான் கழுவணும். எனக்கு எவனும் கழுவவே வேண்டாம்னு கிளம்பிருச்சு. சரி வாப்பா.
ஐயோ.
சாம், சாம் கிளம்பு, போங்க போய் ஆய் கழுவுங்க. ஆமா, அங்க பாரு, அப்பா கிளம்பிட்டாங்க பாரு. ஓடு, மெதுவா போ.